ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா sbc export அப்படிங்கிற ஒரு ஷேர் வந்து பார்க்க போகிறோம். இவங்க என்னென்னா ரெண்டு ஸ்டாக் வச்சுருந்தா ஒரு ஸ்டாக் வந்து bonus வந்து கொடுக்குறாங்க. இதோட ரெக்கார்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது அன்னைக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் இந்த ஷா இந்த ஸ்டாக் வந்து இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நைன்டீன் பர்சன்ட் கிட்ட வந்து நல்லா அப் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா வால்யூம்லாம் கம்மியாகவே தான் இருந்ததுக்கு. ஸோ இந்த bonus வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதிக்கு கிட்ட வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் இன்றைக்கி வந்து நல்ல வால்யூம், நல்ல ஒரு பெரிய பிரேக் அவுட்டும் ஆகிருக்கு. ஸோ லாங் டேர்ம் ஃபோக்கஸ் இந்த ஸ்டாக் பண்ணுறவங்க மேபி வந்து bonus க்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து எல்லாமே செக் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கோட ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிட்டே இருக்குது. மொமெண்டம் நல்லா இருக்குது. ஏர்னிங் பர் ஷேர் க்ரோத்தும் நல்லா இருக்குது. லேட்டஸ்ட்டு ஃபிஃப்டி டூ வீக் ஹையாக இருக்குது. க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா quarterly net profit with increase, அது வந்து நல்லா க்ரோத், ப்ராஃபிட் க்ரோத்து நல்லா இருந்திருக்கு இயர் ஆன் இயரில் மட்டும். அடுத்து வீக்னஸ்ன்னு வந்து பார்த்தோன்னா இயர் ஆன் இயரில் க்ரோத் நல்லா இருக்குது. அண்ட் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் மார்ஜின் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரெவன்யூ கம்மியாக இருக்குது. பட் ஆனால் நம்மளுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ரெக்கவரி வந்து ஃபாஸ்ட்டாக நடந்திருக்கு, வால்யூமும் நல்லா இருந்திருக்கு, நல்லா கெயினாக இருக்குது. த்ரெட்ஸ் இது பெருசாக எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்குள்ளார தான் இருக்குது. மேபி இன்னொரு த்ரீ டு ஃபோர் டேஸில் கொஞ்சம் நாற்பத்தி ரெண்டு இல்லை நாற்பது அது கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ஆவ ஆவரேஜ் ஃபினான்ஷியல் ஸ்கோர் வந்து ஃபைவ் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த கம்பெனி ஒன் வீக்கில் டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்ட நல்லா அப்சைடாக தான் இருந்திருக்கு ஃபுல்லாகவே. ஸோ இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசர்ச் பண்ணிவிட்டு பை பண்ணுறேன்னா பை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.